எல்லோருக்கும் வணக்கம். நம் துன்பத்திற்கான காரணம் என்ன? அதிலிருந்து எப்படி மீண்டு வருவது? அதை இந்த கதை மூலம் அறியலாம். சீதா பிராட்டி அசோகவனத்தில் இருந்தாள். அவளை அரக்கியர்கள் பலர் துன்புறுத்தினார்கள். ஆனால் சீதா பிராட்டி அவர்களிடம் கோபம் கொள்ளவே இல்லை. மிகுந்த பொறுமையுடன் சகித்து கொண்டாள். தனக்கு நேரிடும் துன்பங்கள் எல்லாம் தன் வினைப்பயன் காரணமாகவே ஏற்படுகின்றன என்று உறுதியாக நம்பினாள். பிறகு ராவண சம்ஹாரம் நடந்து முடிந்தது. அசோகவனத்தில் இருந்த சீதா பிராட்டியிடம் விவரம் சொல்ல வந்தார் அனுமார். பிராட்டியை வணங்கினார். தாயே, ஸ்ரீராமபிரான் வெற்றி வாகை சூடிவிட்டார். ராவணன் மாண்டுவிட்டான் என்று கூறினார். அனுமார் கூறியதை கேட்டு மகிழ்ந்தாள் சீதா பிராட்டி. அனுமாரே, நான் முன்பு ஒரு முறை உயிர் துறக்க நினைத்த நேரத்தில் நீ வந்து எனக்கு ஆறுதல் கூறி காப்பாற்றினாய். இப்போது ஸ்ரீ ராமபிரான் பெற்ற வெற்றி செய்தியை நீயே வந்து எனக்கு தெரிவித்தாய். ஏற்கனவே உனக்கு நான் சிரஞ்சீவியாக இருக்கும் வரத்தை தந்துவிட்டேன். முன்பை விடவும் அதிகம் சந்தோஷம் தரும் செய்தியை இப்போது கொண்டு வந்திருக்கிறாய். உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் என்று கூறினாள். அதற்கு அனுமார் சொன்னார், தாயே, எனக்கு எந்த வரமும் வேண்டாம். நான் விரும்புவது ஒன்றேதான். கடந்த பல மாதங்களாக உங்களை பாடாகப்படுத்திய அந்த அரக்கிகளை தீயில் இட்டு கொளுத்த வேண்டும். அதற்கு தாங்கள் அனுமதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். ஆனால் அனுமாரின் கோரிக்கையில் சீதா பிராட்டிக்கு உடன்பாடு இல்லை. எனவே அனுமாரை பார்த்து சொன்னாள், அனுமாரே, நீ நினைப்பது போல் இந்த அரக்கியர் என்னை துன்புறுத்தி இருந்தாலும் அதற்காக இவர்களை தண்டிப்பதில் எனக்கு சம்மதம் கிடையாது. நான் இப்படி துன்பப்படுவதற்கான காரணம் நான் முன்பு செய்த செயலின் விளைவுதான். பொன் மானாக வந்த மாயமானுக்கு ஆசைப்பட்டேன். அதை பிடித்து வர என் கணவரை அனுப்பியதும் சென்ற கணவர் நீண்ட நேரமாகியும் திரும்பி வராமலும் லக்ஷ்மணா லக்ஷ்மணா என்ற அபயக்குரல் எழுப்பியதாலும் பயந்து போனேன். எனக்கு காவலாக இருந்த லக்ஷ்மணனை அனுப்பி பார்க்க சொன்னேன். லக்ஷ்மணர் என் கணவருக்கு எந்த ஆபத்தும் இருக்காது என்று மறுத்து கூறியும் நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. சுடு சொற்களால் லக்ஷ்மணரை கடிந்து பேசினேன். ஒரு பாவமும் அறியாமல் இரவு பகலுமாக என்னை கண் இமை போல் காவல் காத்த லக்ஷ்மணரின் மனம் நோகும்படி நான் பேசியதுதான் இங்கே நான் அனுபவித்த துன்பத்திற்கான காரணம். எனவே நீ அரக்கியர்களை ஒன்றும் செய்துவிடாதே. அவர்கள் அரக்கியர்கள் என்றாலும் பெண்கள். அவர்களுக்கு தீங்கு செய்து நீ பெரும் பாவத்தை தேடிக்கொள்ளாதே என்று கூறினாள். அனுமாரும் உண்மையை புரிந்து கொண்டார். நமக்கு மற்றவர்கள் துன்பம் விளைவிக்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் நாம் முன் செய்த தீவினை பயன்தான். நமக்கு ஒருவர் துன்பம் விளைவிக்கும் போது நாம் அவர்களிடம் கோபம் கொள்கிறோம், பழிக்கு பழி வாங்க துடிக்கிறோம். ஆனால் அது தவறான செயல்.
நமக்கு ஒரு துன்பம் ஏற்படுகிறது என்றால் அதற்கு முழு முதற் காரணமே நாம் முன் செய்த வினை பயன்தான். அந்த வினை பயனை குறைக்க வேண்டும் என்றால் நாம சங்கீர்த்தனமே சிறந்தது. அதனால் நாமும் பகவானின் நாமங்களை சொல்லி நம்முடைய வினைப்பயனை குறைக்க வேண்டும், துன்பங்களை குறைக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் எதிர்காலத்தில் துன்பங்கள் நேராமல் இருக்க இப்பொழுது நாம் யாருக்கும் துன்பம் செய்யக்கூடாது, நல்லதையே செய்ய வேண்டும். அப்படி நாம் செய்து பகவானை தினம்தோறும் வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே.